Hi viewers, welcome to my kitchen. நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சுவையான மிளகு காராச்சேவ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. அவ்வளோ சீக்கிரமாக ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப கிறிஸ்பியாக இந்த மிளகு காராச்சேவ் எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துருக்குறோம். அதில் ஒரு கப் கடலை மாவு சேர்த்துக்கிறோம். அதில் 2 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்க்குறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் baking soda. Baking soda optional தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கணும், இல்லைன்னா வேணாம். அது கூடவே க்ரஷ்டு பெப்பர் இப்படி நுணுக்கி வச்சுக்கோங்க, இதையும் சேர்த்துக்கிறோம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட நான் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பட்டரும் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு மாவை குழச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை மாதிரி நம்ம குழச்சி எடுத்துருக்கோம். மாவு பிசைஞ்சிட்டு பாருங்கள். நம்ம கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுனாக்கா கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சி நல்லா அப்படி பிசைஞ்சுக்குங்க. நான் இது மாதிரி சின்ன சின்ன ஓட்டை உள்ளதை எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன சைஸில் காராச்சே வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே எண்ணெய் தடவிட்டு மாவு ஃபில் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பொரிச்செடுக்கலாம். இப்படி போட்டோடனே ஒன்று மேலே ஒன்று இருந்துச்சுன்னா இப்படி லைட்டாக அப்படியே கலச்சி விட்டுருங்க. அப்போ தான் நல்லா வேகும். இது அப்படியே ரெண்டு சைடு எல்லா சைடும் வேகிற மாதிரி நம்ம திருப்பி விட்டுருக்கோம். எண்ணெயோட சலசலப்பு அடங்கினோடனே நம்ம இதை எடுத்துடலாம்.
இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். இது மாதிரி மீதம் இருக்கிறதையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். கடைசியாக ஒரு 4 பூண்டு மட்டும் இது மாதிரி நசுக்கி எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்து அந்த சேவோடு பரிமாறுங்க. நல்லா வாசமாக இருக்கும். பாருங்கள், நம்ம எல்லாமே பொரிச்சு எடுத்துட்டோம். நீங்களே இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதை மாதிரி மேலும் நல்ல நல்ல ரெசிபிக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.